அமைப்பு பி பழனிசாமி சீல்நாயக்கம்பட்டி பழனிசாமி அவர்கள், இவர் தான் நாடக அமைப்பு. இந்த பகுதியில் எந்த நாடகம் நடந்தாலும் நானும் என் அண்ணன் மருதமணி வர வேண்டும் என்றால் என் நண்பன் பி பழனிசாமி சீல்நாயக்கம்பட்டிய நாடுங்கள், நாங்கள் நாடகத்துக்கு வருவோம். வாழ்த்துக்கள் நண்பா, தொடரட்டும். பல சுருட்டுது எங்க கருப்பே மாடு வலது கொம்பச்சாக்கிது, இடுப்ப முறுக்குது எங்க சீலநாயக்கம்பட்டி பழனிசாமி வளர்த்த மாடு இடது கொம்பச்சாக்கிது. ஆத்தாடி ஆத்தா, இவன் வேற புழு புழுன்னு அமுக்குறான்டா. பாட்டையும் கிடக்கிறேன் சோக்கையும் கிடக்கிறேன், பாருவேன் கண்டங்கரு நத்தின் திப்பு அப்படின்னா எதனா மண்டி ஓடன்னு அர்த்தம். சும்மா இருந்தேன், தெரியாம தானே பேசிக்கிட்டு இருக்கேன். யூடியூப் எடுத்து கொண்டிருக்கின்ற உண்மையிலேயே சில ஊர்களில் யூடியூப் எடுக்கக்கூடிய உறவுகளை கிராமத்துக்காரவங்க திட்டுறீங்க, மறைக்குது, சேரில் உட்காத கீழே உட்காருன்னு சொல்கிறீங்க, தப்பு. இந்த வெள்ளைய கவுண்டை மட்டும் கவுண்டமட்டி மட்டும் கிடையாது, எந்த ஊரில் இந்த காலத்தில் நாடகம் நடக்கிறத யூடியூப்பில் ஒளிவுபதிவு செய்கிறாங்கல்ல, இது இந்த உலகம் உள்ள வரைக்கும் அழியாது. உண்மையிலே அதே உண்மை. இன்னைக்கு இத்தனை பூராமே இங்கே நிற்கிற பூரா சாதாரண ஆள் கிடையாது, பெரிய குடும்பத்தில் பிறந்தவங்க, பெரிய பெரிய ஆளுகள்லாம் எங்கள் அண்ணன் தம்பி எல்லாருமே நிற்கிறாங்க. இவங்களை இங்கே கொண்டு வந்து சேர்த்தது நாடக கலை ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த யூடியூப் என் உறவுகள் தான், மறக்கக்கூடாது. நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்க யூடியூப்பில் உங்களை பார்க்குறோம்னே மனக்கவலையெல்லாம் போக்குறீங்கன்னு. நான் இல்லை, இந்த ஏழு பேர்த்து கை தட்டுங்க முதல், அவங்க தான். இவளெல்லாம் பெருமையாக சொல்லுவேன், என்னை ஒரு ஆளான்னு பேசிட்டு போவாங்க அவங்க ஏழு பேரும். இவன் நாடகத்தில் போய் எடுத்தால் நம்ம ஓத்தங்கமான வயிறாண்டான்னு. உங்களிடம் பேசிக்கொண்டு நடித்து கொண்டிருப்பவன் என்னை வாழ வைத்து அழகு பார்த்து அன்றையே பிள்ளையார் சொல்லி போட்டார். இந்த உலகத்திலே ஒரு மனிதனாக வருவ, ஒரு நடிகனாக வருவ, அந்த உலகம் உன்னை ஒரு நாளைக்கு திரும்பி பார்க்க முடியாதுன்னு சொன்னார் எங்கள் வாத்தியார். அது நடந்துச்சு. இப்படி இப்படி சொந்த பந்தத்தை சம்பாரிச்சிருக்கேன். விருதுநகர் மாவட்டம் வீரசோழன் அருகாமல் உள்ள வீர ஆலங்குளம் கிராமத்தில் பிறந்தவர் தான் எங்கள் வாத்தியார் எஸ் எஸ் மணி ஐயாவுடைய மாணவனும். நான் பிறந்த என் சொந்த ஊரு சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையிலிருந்து தாயமங்கலம் முத்துமாரி கோயிலுக்கு செல்கின்ற வழியிலே அறுநூறு வருஷம் உடமரந்தான் படுக்க, ஒத்த கல்லு கூட வச்சு கட்ட முடியாது, வெயிலில் தான் அதுக்கு படுத்த படுக்க. மூணு அடி ஊத்து தண்ணி இன்னும் வத்தலை. கள்ளிசேரி காளிமுனியன் அருளோடு கள்ளிசேரி கிராமத்திலே நான் பிறந்தாலும் எங்கள் அம்மா பிறந்த ஊரு விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி அருகாமல் நொச்சிகுளம் கிராமத்திலே mkr அன்பாலயம் என்ற ஒரு புனிதமான இல்லத்தினுடைய நிறுவனரும் நாடக நடிகர். உங்கள் ஆசீர்வாதத்தோடு இப்பொழுது நான் திரைப்பட நடிகர். எங்கள் அம்மா அப்பா என் சொந்த பந்தம் எங்கள் ஐயா கோடாங்கி பக்கத்து ஊருக்காரங்க எல்லாத்தையும் வண்டி கட்டி பூட்டிட்டு போய் பதினெட்டாம் படியா வாசல்ல வச்ச பேர் தான் எனக்கு ராதாகிருஷ்ணன். அந்த பேர் தான் எனக்கு ராதாகிருஷ்ணன்.
ஆனால் அந்த பேர் நாலு மறைஞ்சு போச்சு. இன்னைக்கு எங்கள் அண்ணே தமிழ்நாட்டில் எங்கெங்கே தமிழன் இருக்கிறார்களோ எங்கள் அண்ணன் தம்பி வச்ச பேர் தான் அன்னைக்கு எல்லாருமே கூப்பிடுறாங்க. எம் கே மருதமணி கிடையாது, நான் குரண்டு சுப்பிரமணி. மறுபடியும் சொல்லலாம், எம் தம்பி உன் சூ தெரிஞ்சு போ. mkr பவுன்காமி மற்றும் பல வேடங்கள் நடிக்கிறேன். இத்துடன் முடிக்கிறேன். தம்பி சொன்னேன் எக்கோ குறைவேன். ஒரு அனில் ஜோக் சொல்ல சொல்றேன், அதை யாரும் சிரிக்கக்கூடாது. கொஞ்சம் செக்ஸியாக தான் இருக்கும், இருந்தாலும் அவன் ஆசைப்படுறான், நாளைக்கு உதவும். எல்லாரும் அமைதியாக இருங்க. சரியான சோக்குப்பா. அணில் கிடையாது, எலி. அணில் செத்து போச்சு, இப்போ எலி. ஒரு எலி, ஏய் அமைதியா இருடா, அனுப்ப முட்டேன். ஒரு எலி, ஒரு யானை டெய்லி போயிட்டே இருந்திருக்கு. இந்த எலி டெய்லி பார்த்துக்கிட்டே இருந்திருக்கு. ஒரு நாளைக்கு இந்த யானையை நம்ம டொங்காஸ் போடணும் அப்படின்னு சொல்லி. அப்போ ஒரு நாள் யானை படுத்து கிடந்திருக்கு. அந்த யானை காதில் போய் இந்த எலி சொல்லியிருக்கு, யானை யானை உன் மேலே நான் ரொம்ப எச்சி புத்தியாக இருக்கேன், ஒரு நாளைக்கு உன் கப்ளிங்கை லைன் பண்ணிக்கிறேன் சொல்லி. அவன் யானை சொல்லியிருக்கு, நான் உருவத்தில் பெரிய ஆளு, நீ பப்ளிக்கில் வச்சு செஞ்சீங்கன்னா பார்த்துட்டு யானை சொல்ல, நான் தென்னந்தோப்பில் போய் நின்றுக்கிறேன், அங்கே வந்து பண்ணிட்டு போக சொல்லியிருக்கு யானை. சரி, என்ன இந்த யானை போய் நின்றுருக்கு. இந்த எலி சுற்றி சுற்றி பார்த்துருக்கு, கப்ளிங்கே காணோம். கப்ளிங்கை பார்த்தவொடனே இந்த எலி மெதுவாக பண்ணிக்கிட்டே இருந்திருக்கு. அந்த நேரம் அந்த யானை தலையில் ஒரு இளநீ விழுந்திருக்கு. இளநீ டம்முன்னு விழுந்திருக்கு. இந்த யானை ஆ. அப்போ இந்த எலி சொல்லியிருக்கு, ரொம்ப வலிக்குதா, மெதுவாக செய்வ.
ஏன்னா யானை கப்ளிங் பெருசா இருக்கும். அப்ப எலிக்கு ஓஸ் பெண்டா இருக்குமோ?
இந்த இதை நினச்சிக்கிட்டே வச்சிருப்பீங்களே, ரொம்ப வலிக்குதா, மெதுவாக செய்வ. இதுதான் அந்த ஜோக்கோட அர்த்தமே. போயிட்டு வரவா? எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க, சில தத்துவம் எல்லாம் மேடையில எடுத்து சொன்னாங்க. எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க, தத்துவம் எல்லாம் மேடையில எடுத்து சொன்னாங்க. நல்லதை சொன்னா நாட்டுல யாரு ஏத்துக்கிட்டாங்க,
சொன்னா நாட்டு நல்லா ஏத்துக்கிட்டாங்க.
இந்த நாடு போற போக்குல அவங்க நடந்துக்கிட்டாங்க. எத்தனையோ பேரு எதை எதையோ எழுதி வச்சாங்க, இப்படி தத்துவம் எல்லாம் ஒரு சில பேர் எடுத்து சொன்னாங்க. அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுது ஆடு. இதுல ஒரு கதை இருக்கு. வளர்க்குற ஆடை, ஒரு ஆடை வளர்க்குறாரு வாரு, அவரை என்னைக்குமே அந்த ஆடு நம்பாது. ஆனா ஆட்டி வியாபாரியத்தை நம்பும். ஒருத்தர் சின்ன வயசுல இருந்து ஒரு கெடா குட்டி வளர்ப்பார். அந்த கெடா குட்டியை அவர் என்ன சாப்பிட்டாலும் சாப்பிடும். அகத்தி கூலை கட்டினாலும் சாப்பிடும். பக்கத்தில் போய் படுத்து கம்பு கூட்டை தூக்குனா கூட கம்பு கூட்டு மசுரை திங்கும். அது அந்த கெடா குட்டியோட வழக்கம். ஆனால் அவரை நம்பாது. இந்த ஆட்டி வியாபாரியத்தையும் அந்த கெடா நம்பும். ஆட்டி வியாபாரி வந்தவனே கெடாயை தொடையை பிடிப்பார். தொடையை பிடிக்கும்போது அந்த கடா ஆ கீழே தொங்கும் அந்த தூக்குண்டு கொட்டை. அது அந்த அந்த வியாபாரி ரெண்டு பிச்சுக்கு பிச்சுக்கு பிச்சுக்கு. அப்போ அந்த கிடா நினைக்க நல்லா செய்கிறான் அவன், ஏய் நல்லா அவன் அடிச்சு விடுவான் போல, நம்மளும் நல்லா பண்ணுறான், உங்கள் ஒத்தா வளர்த்தையும் கூட அப்படி செய்யலாம், இவன் நல்லா செய்கிறான், உன் கூட நான் வர்றேன்னு சொல்லும். ஆனால் அந்த ஆட்டி வியாபாரி காலையில் அஞ்சு மணிக்கு தூக்கி போட்டு அரிப்பான்னு அந்த முண்டைக்கு தெரியாது. அதனால தான் அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுது ஆடு, அறுக்கிற ஆளத்தான நம்பி ஓடுது ஆடு. ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு, ஆட்டுக்குட்டிக்கு மனுஷனுக்கு என்ன வேறுபாடு? எத்தனையோ வேறு எதையோ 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 அட எழுதி வச்சாங்க. நான் உள்ள போயிட்டு காமன் நேரத்துல வெளியே வரேங்க. ஒண்ணுக்கு இருக்கிற அண்ணன் தம்பிகளை இருந்து வாங்கங்க. அட உள்ள உட்காந்துருக்க ஆளுக ஊரா பேம்பஸ் மாட்டுங்க. எத்தனையோ பேரு எத்தா என் வங்காளா நிக்காதடி சிங்களா, போயிட்டு வரேன் நான் போயிட்டு வரேன் என் வர்றேன் போயிட்டு.
எங்க நான் ஒரு
ஏ சிங்கா நல்லா இருக்கலா? இப்படி இப்படி சொல்றீ, அப்படி சொல்லக்கூடாது, போய் மண்ணா.
வானம் வானவில்லுக்கு வளைகாப்புக்கு நடத்தி கொண்டிருக்கின்ற வசந்த காலத்தில் நமது mkr அவர்களுடைய நாடகமானது நடந்து கொண்டிருக்கிறது. கல்லை பிளந்து நீரெடுத்து காற்றை பிழிந்து சாரெடுத்து எரிமலைக்கு சரிமலையா எப்போதுமே எங்கள் அண்ணன் ரெண்டு பேருமே நம்மளை எப்போதும் மகிழ்ச்சி கடலில் ஆழ்த்தி கொண்டே இருப்பார்கள். நம்ம ஆயிரம் பேர் இங்கே கூடியிருக்கிறோம். ஆயிரம் பேரும் ஆயிரம் மனநிலையில் இருப்போம். அந்த ஆயிரம் பேரும் ஒரே மனநிலையில் கொண்டு வந்து ஒருங்கிணைத்து ஆயிரம் பேர்த்தையும் சிரிக்க வைக்கக்கூடிய நம்ம அண்ணன், அந்த கலை அவரால் வாழும் கலைக்காகவே அவர் அண்ணனுக்காக கல்லுப்பட்டி இளைஞர்கள் சார்பாக அன்பாலயத்திற்காக ஐநூற்றி ஒன்றும், Kovilpatti Shanmuga finance and Shanmuga bankers சார்பாக ஐநூற்றி ஒன்றும் அன்பளிப்படுகிறோம்.
நன்றி நன்றி.
நன்றி.
உண்மையிலே இந்த அன்பு இருக்க வரை இந்த கலையிலே நானும் இருப்பேன். உங்களை அத்தனை பேருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே. போயிட்டு வரேன்.
தன்னைத்தானே தாழ்த்திக்கிட்டு ஏதாவது ஒன்று உங்களை சொல்லி சிரிக்க வைக்கணும்னு தான் பேசுகிறேன். அது உரிமையோடு தான் பேசுகிறேன். எங்கள் அண்ணன் தம்பி அத்தனை பேருமே மறுபடியும் சொல்கிறேன், நீங்கள் நல்லா இருக்கணும். போயிட்டு வரேன்.
இந்த ரூபாயானது இவங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது. இவங்களுக்கு நம்ம செலுத்தக்கூடியது ஒன்றே ஒன்று தான், கைதட்டல் மட்டும்தான் இவங்களுக்கு நம்ம எப்போவுமே செலுத்தி கொண்டே இருக்கணும். உங்கள் கலை மென்மேலும் வளர கல்லுப்பட்டி இளைஞர்கள் சார்பாகவும் அனைத்து பொதுமக்கள் சார்பாகவும் வாழ்த்துக்கள்.
நன்றி அண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றி அண்ணே.
அண்ணே ஒரு நிமிஷம்
அப்பளம் ஒரு பாக்கெட்டு.
அண்ணா, திரும்பி பிரிண்ணே.